எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் மறுபடியும் எல்லாரையும் சந்திக்கிறதே ரொம்ப ரொம்ப சந்தோஷம் போன வருஷம் பயங்கர செலப்ரேஷனோட நாங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணோம் அது தடங்கள் எனக்கு முதல் படத்துலேயே அது நடந்திருக்கு பல தடங்களுக்கு அப்புறம் தான் முதல் படமும் ரிலீஸ் ஆயிடுச்சு அடுத்த படம் அதை விட தடங்கள் ஆகிடுச்சு ஸோ தடங்கள் ஒன்றும் இல்லை பழகினது தான் ஆனால் வந்து ஞானவில் இருந்த சுச்சுவேஷனில் வந்து அவர் எனக்கு ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்காரு நான் அவருக்கு ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்கேன் நான் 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 என்ன நினைப்பேன் நினைக்கவே நினைக்காதீங்க நீங்கள் நிம்மதியாக இருங்க அதுதான் முக்கியம் ஏன்னா நாம இருக்கிற எல்லா போராட்டத்திலையும் ஜெய்சரணம் ஜெய்சரணம்னு ஓடுறதுல வந்து ஹெல்த்தை விட்டுறோம் அதனால ஹெல்த்தை மட்டும் செஞ்சு விடாம இருந்தீங்கன்னா போதுங்கிறது மட்டும் தான் அவர்கிட்ட நான் சொன்னது எவ்வளவு ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் அதை வந்து மனசுக்கு எடுத்துகிட்டு போகாம இருக்கணும்னு அவர்கிட்ட நான் எப்பவுமே நான் கேட்டுப்பேன் ஆஹ் சினிமா பத்தி சொல்லும் போது சின்ன வயசில் அப்பா ஞாபகம் இருக்கு இது மாதிரி ஒவ்வொரு அரசியலையுமே வந்து அது யாருக்கு போய் சேரணும்னு எழுதிருக்குன்னு சொல்லுவாங்க அது மாதிரி சினிமால இருக்கிற ஒவ்வொரு ஃப்ரேம்லயுமே யார் இருக்கணும்னு எழுதிருக்குன்னு சொல்லுவாங்க ஏன்னா அவங்க படம் நடித்து முடிச்சுட்டா கூட கடைசியில் தியேட்டரில் வருவோமான்னு தெரியாது அது கடைசியில் காணாமல் போயிடும்னு சொல்லுவாங்க ஸோ அப்படி ஏற்கனவே நிறையா விஷயங்கள் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு ஸோ ஒரு நல்ல கதை அதுக்கு தேவையான ஒரு டைரக்டரையும் தயாரிப்பாளரையும் நடிகர்களையும் தொழில்நுட்ப கலைஞர்களையும் அதுவே முடிவு பண்ணிக்குன்னு சொல்லுவாங்க அது மாதிரி அது ஒரு லொக்கேஷன் அனுப அமையும் போதும் சரி நிறைய சீனியர்ஸ் இந்த வார்த்தையை சொல்லிகிட்டே இருப்பாங்க அதுக்கு தேவையான விஷயத்த அதுவே அமைச்சுக்கும்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க அதை நம்பினோம்னா நம்ம இன்னும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம் இல்லைனா இந்த மாதிரி தாமதங்கள் வரும்போது ரொம்ப பதட்டம் அடையும் ஏன் வருதுன்னு நம்ம நினச்சிட்டே இருப்போம் பட் அதை நம்பும்போது போது நிச்சயமாக அது ஒரு பிளான் பண்ணி அது இப்போ தான் வரணும்னு நினச்சி வருது அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிட்டோம்னா நாம் வந்து கவலை இல்லாமல் நம்ம கையில் இல்லாத ஒரு விஷயத்துக்காக நம்ம வருத்தப்படாமல் நிம்மதியாக இருக்க முடியும் அந்த வகையில் இந்த படம் ஒரு பெரிய தாமதத்துக்கு அப்புறம் பெரிய போராட்டத்துக்கு அப்புறமா இன்றைக்கி வந்து சேர்ந்துருக்கு ஞானவேல் சொன்ன மாதிரியே நானும் நிறைய பேருக்கு ரொம்ப நன்றி பட்டிருக்கேன் முக்கியமாக அண்ணாவுக்கு அவ்வளோ பெரிய சப்போர்ட்டாக இருந்தது இந்த படம் ரிலீஸாக இருக்குது பெரிய உதவியாக இருந்திருக்காரு அதே மாதிரி ஃபினான்ஷியல்ஸு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எக்ஸிபிட்டர்ஸ் நிறையா டெக்னீஷியன்ஸ் ஏன்னா வந்து ரிலீஸ் நெருங்க நெருங்க வந்து எல்லாருமே டபுள் த டைம் ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் ஃபிஃப்டி ஹவர்ஸ் வந்து தூங்காமல் வேலை செய்ய வேண்டியது இருந்துச்சு அந்த படத்தை கொண்டு வந்து சேர்க்கறக்கு ஸோ எல்லா தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் இந்த இந்த டைமில் நான் என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நலன் ஏன் எங்கே இல்லைன்னு கேட்டிங்கன்னா அவர் திருவண்ணாமலையில் கோயில் சாமி கும்பிட்டுருக்காரு நல்லபடியாக எந்த தடங்கள் இல்லாமல் படம் ரிலீஸ் ஆகி வெற்றி பெறணுங்கிறதுக்காக அவர் கோயிலில் உட்காந்துருக்கார் அண்டு நலன் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச டைரக்டராக இருக்கார் ஆர்டிஸ்ட்க்கு மட்டும் இல்லை டைரக்டர்ஸ்க்கே பிடிச்ச ஒரு டைரக்டராக இருக்கார் அவர் இந்த கான்செப்ட் கொண்டு வரும்போது நான் அவை ஃபங்க்ஷனே பேசியிருந்தேன் ரொம்ப இருந்துச்சு இந்த கேரக்டர் எடுத்து பண்ணுறதுக்கு வந்து ஒரு தனி ட்ரைனிங் வேணும் ஆனால் வந்து இதுக்கு நான் வரும்போதும் ட்ரைனிங் எடுத்துட்டு வரல வந்து தான் எல்லாமே பட் பண்ணுறத சின்சியராக பண்ணணும் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணணும் ஒவ்வொரு நாளும் அதுக்கான ஹோம் ஒர்க் பண்ணி அவரோட படங்களை திரும்ப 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 பார்த்து அவரோட குளோஸ் அப்ஸை திரும்ப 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 பார்த்து அதை எப்படி கொண்டு வரலாம் ஏன்னா என் முகத்தை என்ன முகத்தை என்னாலே கொஞ்சாலும் பார்க்கவே முடியாது அதில் அவர் முகத்தை கொண்டு பொருத்தணும்னா எப்படி பொறுத்துருதுன்றது ரொம்ப பயமா இருந்துச்சு பட் நலன் மாதிரி ஒரு டெக்னீஷியன் ஜார்ஜ் மாதிரி ஒரு கேமராமேன் இருக்கும்போது வெற்றி மாதிரி எடிட்டர்ஸ் இருக்கும்போது அவங்களோட சப்போர்ட்டில் அதை ப்ரெசென்ட் பண்ண முடியும்னு நம்பிக்கை வந்துச்சு அதை ஃபஸ்ட்டு ஒரு ஒரு சீன் டெஸ்ட் ஷூட் பண்ணி பார்த்ததுக்கப்புறமா தான் ஓகே இந்த வழியில் போயிடலாம்னு நினச்சி தைரியமாக கொண்டு வந்தோம் ஆனால் அதுக்கப்புறமா சந்தோஷ் நாராயணோட இசை டெஃபினெட்டாக அது இன்னும் மேலே எடுத்துகிட்டு போயிருக்குன்னு சொல்லலாம் ஏன்னா நலன் யோசிக்கும்போது சொன்னார் ஒரு சூப்பர் ஹீரோ ஃபில் மாதிரி ஒன்று பண்ணணும் ஒரு என்டர்டெயினிங்கான ஃபில்ம் ஒரு கமர்ஷியல் ஃபிலிம் பண்ணணும் ஆனால் அது வந்து மாடர்னாக இருக்கணும் அதுக்கு சூப்பர் ஹீரோ கேரக்டருக்கு எங்கே போகிறதுனா அது எப்பவுமே சூப்பர்மேன் பேட்மனாக இருக்கணும்னு அவசியம் இல்லை கற்பனை கேரக்டராக இருக்கணும்னு அவசியம் இல்லை நம்ம சொசைட்டிலேயே வந்து சூப்பர் ஹீரோஸ் இருந்திருக்காங்க எம்ஜிஆர் அவர்கள் பார்த்தா அவர் ரியல் லைஃப்லையும் சரி ஸ்க்ரீன்லேயும் சரி ஒரு மாஸ் ஹீரோவாகவே இருந்திருக்காரு அவ்வளோ விஷயங்கள் வந்து எதிர்பார்க்க முடியாத விஷயங்கள் மனிதநேயம் மிக்க விஷயங்கள் பண்ணிட்டே இருந்திருக்காரு அவர் ஏன் திரும்ப வரக்கூடாது அப்படின்னு அவர் யோசிச்சு கொண்டு வந்தது அவர் அவர் தைரியமாக யோசிச்சுட்டாரு ஆனால் எக்ஸிக்யூட் பண்ணுறது அவ்வளோ சிம்பிளாக இல்லை பெரிய விஷயமா இருந்துச்சு அண்ட் அவரை பற்றி தெரிஞ்சிக்க தெரிஞ்சிக்க அவர் மேலே இருக்க மரியாதை கூட்டிகிட்டே இருந்துச்சு யூஸ்வலாக வந்து படம் ரிலீஸ்க்கு முன்னாடி ஆளுவார்ப்பட்ட ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் நானும் ஞானவிலும் கும்பிட்டு வருவோம் ஆனால் இந்த வாட்டி வந்து வாத்தியார் வச்சு படம் எடுத்ததுனால அவர் சமாதிக்கு போய் கும்பிடணுன்னு ஆசையாக இருந்துச்சு அது முதலே நாங்கள் போகணும்னு நினச்சோம் அப்போ ரிலீஸ் தள்ளி போச்சு இன்றைக்கி வந்து எந்த தடையும் இல்லாமல் நாளைக்கு ரிலீஸ் ஆகணுங்கிறதுக்காகவே காலையில் போய் கும்பிட்டு வரலான்னு போயிருந்தோம் அங்கே போய் நிற்கும் போது அங்கே இருக்கிற உணர்வே வேறையாக இருந்துச்சு இங்கே இருக்கிறவர் எப்போவோ இறந்துட்டார் நாற்பது வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் ஆனால் அங்கே போய் நிற்கும் போது இன்னும் அவரை பற்றி நம்ம நினச்சிட்டு இருக்கோம் இன்னும் அவரை பற்றி ஒரு சினிமா எடுக்கணும்னு ஆசைப்பட்றோம் அவருடைய இமேஜ் இன்னும் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது அங்கே போய் அவரை கும்பிட்டுட்டு வரும்போது அதில் இருக்கிற உணர்வே வேறு எனக்கு தெரிஞ்சு நிறையா விஷயங்கள் சேர்ந்து வந்து அமைஞ்சதுக்கு அவரோட பிளஸ்ஸிங் நிச்சயமாக இருக்குதுன்னு நான் நம்புகிறேன் ஸோ இந்த படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா எனக்கு ஒரு பொங்கல் ரிலீஸுங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அந்த படம் குழந்தைங்களோட பார்த்து என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு ஜாலியான படம் தான் அது அதில் சாங்ஸும் ஃபைட்டும் காமெடியும் எல்லாம் மிக்ஸ் ஆகியிருக்கு ஸோ நிச்சயமாக நலனுடைய ஃபேன்ஸுக்கும் சரி பொங்கல் இதில் செலிப்ரேட் பண்ணுன்னு வரவங்களுக்கும் சரி ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கும்னு நம்புகிறேன் அது சந்தோஷமாக வந்து அதை இன்னும் அழகான எக்ஸ்பீரியன்ஸாக மாற்றிருக்காரு அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஹீரோயின் தட்டுப்பாடு இருக்குன்னு தமிழ் சினிமா சொல்லிட்டு இருக்கும்போது நாங்கள் ஒரு நல்ல ஹீரோயினை இன்ட்ரெட்யூஸ் பண்ணுறோம் ரொம்ப ரொம்ப பெருமை அவங்க ஏற்கனவே ஆன ஹீரோயின் பயங்கர டேலண்டட் ஒவ்வொரு கேரக்டர் பண்ணும்போது அவ்வளோ ஹோம் ஒர்க் பண்ணி வந்து ஒர்க் பண்ணுறாங்க ஸோ அந்த மாதிரி சின்சியராக இருக்கிறவங்க பார்த்தாலே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஏன்னா ஒர்க்குக்கு வரும்போது அதை என்ஜாய் பண்ணி பண்ணுறவங்க இருக்கும்போதும் அந்த சீன் இன்னும் டெவலப் ஆகிட்டே இருக்கும் ஸோ அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த படம் அவங்களும் ரொம்ப நாளாக வெயிட்டிங் ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்காக ரொம்ப நாளாக வெயிட்டிங் கொஞ்சம் தட்டுனாலும் அழுதுவாங்க அந்த அளவுக்கு அவங்க வந்து ஒரு ஒரு பதட்டத்திலேயே இருக்கிற ஆள் ஸோ அவங்களுக்கும் இந்த உடையம் இந்த படம் பெரிய வெற்றி அமையணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன் சத்யராஜ் மாமா வந்து சொல்லிகிட்டே இருந்தார் கார்த்தி நீ இருக்கிறதுனால நான் அந்த படத்தை மன்னிச்சு விடுறேன்னு சொன்னார் ஸோ உண்மையாக சொன்ன மாமா நான் பக்தியோடு தான் பண்ணியிருக்கோம் ரொம்ப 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 சின்சியராகவும் பக்தியாகவும் அவரை வந்து ஒரு ஒரு டெமி கார்டு மாதிரி தான் பார்த்து அவரை ஸ்க்ரீனில் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு நான் உங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்க முடியும்னு நினைக்கிறேன் ஏன்னா அங்கே ப்ரொடியூசரோட அப்பாவும் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு என்னடா எடுத்து வச்சுருக்கீங்க பார்க்கணுன்ற மாதிரி ஸோ நிச்சயமாக தைரியமாக உங்களுக்கு காட்டலாங்கிற ஒரு தன்னம்பிக்கை எங்களுக்கும் இருக்குது அந்த சார் நன்றி கிரண் சார் எவ்ரிடே செட்ஸில் வந்து நீங்கள் பண்ணுறது வந்து அவ்வளோ ரசிச்சிருக்கேன் நான் அந்த ஆர்ட் டெக்கார் ஆர்ட் டெக்கோர்னு சொல்லுவாங்க அது என்னென்னு நான் அப்புறமா கூகுளில் போய் படித்து தெரிஞ்சுக்கிட்டேன் ஆனால் அதை வந்து அவ்வளோ கேஷுவலாக ஒரு செட்டில் க்ரியேட் பண்ணது பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு அதுக்கு நீங்கள் நோட்டீஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லா பேக்ரௌண்ட்ஸ் அவ்வளோவாக இருக்கும் சுந்தர் சார் வந்து ஒரு ஒரு நடிப்பு ஆசிரியர் அவர்கிட்ட எல்லாம் பாராட்டுவோங்கிறது பெரிய விஷயம் ரொம்ப நன்றி சார் உங்கள் வாழ்த்துக்களுக்கு அண்ட் வெற்றி எவ்வளோ நாள் உட்காந்து செதுக்கியிருப்பீங்கன்னு தெரியும் அந்த படத்துக்கு உங்களுக்கும் என்னோட நன்றி அண்ட் ஷில்பா டேக்கிங் போல்ட் அண்ட் அன்யூஷுவல் கேரக்டர்ஸ் அவ்வளோ ஈஸி இல்லை அதை எடுத்துகிட்டு பண்ணதுக்கு உங்களுக்கும் கங்க்ராஜுலேஷன்ஸ்